இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை சாப்பிட்றோம், தேவையில்லாத விஷயங்களை எடுத்துக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து சோஷியல் மீடியா மூலமா நம்ம கிராஸ் பண்ணி நிறைய ஸ்ட்ரெஸ் ஆயிக்கிறோம், தூக்கமின்மையினால கஷ்டப்படுறோம். இது எல்லாத்துக்கும் அடிப்படையான காரணம் நம்ம உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டும்தான். வெள்ளரிக்காய் ரெண்டு காய் வீதம் எடுத்து அது கூட வந்து ஒரு சின்ன துண்டு வந்து இஞ்சி சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு வந்து புதினா சேர்த்து ஒரு அரை எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சு நல்ல ஸ்மூதி மாதிரி அதை அடிச்சுட்டு அதுல நீங்க சால்ட் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பா வாரம் ஒரு நாள் நம்ம இந்த பானம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம உடலும் மனமும் நம்ம ஹார்மோன் சுழற்சியும் ஆரோக்கியமாக இருக்கும்.
சாதாரணமாக நம்ம சூரிய வெளிச்சத்தில் அதிகமாக இருக்கிறோம் அப்படின்னா ஸ்கின் டேர்ன் ஆகும். அதே மாதிரி மங்கு அப்படிங்கிறதும் அதே மாதிரியான ஒரு நிலையில தான் இருக்கும். இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் நிறைய நேரம் சூரிய வெளிச்சத்துல வந்து இருந்தீங்கன்னா முகம் முழுவதுமாகவே வந்து ஒரு கருப்பு நிறமாக மாறும். ஆனால் மங்கு அப்படிங்கிறது உங்களுடைய நெற்றி பகுதி, கன்னங்கள், அதே மாதிரி மூக்கு பகுதி, இந்த இடங்கள்ல தான் பெரும்பாலும் வந்து உங்களுக்கு வரும். மட்டும் இல்லாமல் சாதாரணமாக நம்ம சூரிய வெளிச்சத்தினால வரக்கூடிய ஸ்கின் டேர்ன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் தான் டார்க் கலராக இருக்கும். ஆனால் இந்த மங்கு அப்படிங்கிறது நல்லா வந்து டிப்பிக்கலாக ஒரு ஒரு வயலட் நிறத்துல இருந்து அதே மாதிரி ஒரு கருமை நிறமாக தெரியும். ஸோ இதை நம்ம பார்க்கும்போதே ஆப்வியஸாக அவங்களோட ஃபேஸ் வந்து நமக்கு இந்த மங்கு இருக்கிறது தெரியும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஹார்மோன் சம்பந்தமான விஷயங்களையும் நம்ம பேலன்ஸ் பண்ணுறது அவசியமான ஒன்று. கூடுதலாக நீங்கள் டீடாக்சிஃபிகேஷனையும் வந்து ஃபாலோ பண்ணணும். அது கூட நான் சொன்ன இந்த ஒரு வீட்டு குறிப்புகள், அதாவது நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பால், அது கூட வந்து தேன், எலுமிச்சை சாறு, இதை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி திருஃபலாவை வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெயோட சேர்த்து வந்து வெயிலில் காய வச்சு பயன்படுத்தலாம். கோஷ்டம் வந்து நீங்கள் நார்த்தம்பழச்சாறு அது கூட வெண்ணெய் சேர்த்து வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா மங்குல இருந்து நீங்கள் முழுவதுமாக விடுபடலாம்.
உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்பை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. அதே மாதிரி இப்போ வயிற்று புண்ணு இருக்கு, வாய்ப்புண்ணு இருக்கு, நான் எதையாவது எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு வந்து அல் அல்சர் ஃபார்ம் ஆயிடும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வெள்ளரி வந்து ஒரு சிறந்த ஒரு பானமாக இருக்கு. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏற்கனவே அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குன்னா நீங்க மேல இருக்கக்கூடிய தோலை சீவிட்டு நீங்க அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு சில பேருக்கு மட்டும் வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டா அலர்ஜின்னு சொல்லுவாங்க. அவங்களுமே தோல் சீவிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அலர்ஜி எதுவும் வராது. இதே வெள்ளரிக்காய் வந்து நம்ம உடலினுடைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மையுடையதாக இருக்கு. கல்லீரல் சுத்தி கொழுப்பு இருக்கு இல்லையா, ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற பிரச்சனை, அதை வந்து சீர்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இந்த வெள்ளரிக்காய் பானம் வந்து இருக்கு. நம்ம வாயில துர்நாற்றம் அடிக்கடி வீசிட்டே இருக்கு அப்படிங்கிறவங்க தொடர்ச்சியா வெள்ளரிக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த பிரச்சனையில இருந்து நீங்க மீண்டு வரதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். குடல் அலர்ஜி நோய்கள் இருக்கக்கூடியவங்க கூட வெள்ளரிக்காயை மோரோட சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி பிரச்சனையில இருந்து நீங்க விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாங்க முடியாத வயிற்று வலி அந்த பீரியட்ஸ் டைம்ல இருக்கும் பொழுது மோரும் நம்ம வந்து வெள்ளரிக்காயும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அந்த பெயினை வந்து உங்களால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும்.